நாங்கள் நாலு பேரும் எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா,
பேராண்மை படம் இருக்கு.
பேரண்மை படம் எடுக்கிறதுக்கு இல்லை, அவன் சொல்கிற நம்பாதீங்க, கருவேல மரத்தையும் வெட்டுறதுக்கு இல்லை. ஸோ மலந்தேன் ஆர்டர் வந்து நம்மக்கிட்ட நிறையா இருக்குது. ஸோ மக்களுக்கு வந்து பியூராக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முப்பது ஏக்கரா கொண்ட ஒரு ஏரியில் வந்து தொலைவரத்துக்காக வந்திருக்கோம். கொம்புத்தேன் இருந்தாலும் சரி, மலத்தேன் இருந்தாலும் சரி, அதை வந்து நம்ம எடுக்கிறதுக்காக இருந்தால் எடுக்கிறதுக்காக நம்ம தொலைவரத்துக்கு வந்திருக்கோம். பார்ப்போம், எல்லா புதர்களும் எல்லா பெரிய மரம் முள்ளு மரம் எல்லாமே பார்ப்போம். பார்த்துட்டு தான் கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபுல்லாலாம் வீடியோ எடுக்க முடியாது, ஏன்னா டயர்டாயிரும். நாங்கள் வந்து இருக்கிறத வந்து எடுத்தாலே நமக்கு வந்து சரியாக டயர்டாயிரும். இங்கே வந்து நாங்கள் தொலைவரத்துக்கு வந்திருக்கறனால நானும் கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் பார்க்கணும்.
எல்லா கருவேல மரத்தையும் வெட்டி சாப்பிட்றது.
ஓகே மக்களே, நான் ஏதாவது கண்டுபிடிச்சா நான் வந்து வீடியோ எடுக்கிறேன்.
பேராண்மை படம் வந்து ரீக்ரியேட் பண்ணிட்டோம்.
நாங்கள் இந்த மாதிரியான ஒரு அடர்ந்த புதருக்குள்ளே வந்து போகிறோம்.
ஏன் ரீக்ரியேட் இருக்கிறேன்.
எல்லாம் முள்ளு காடு தான் ஃபுல்லாக. இந்த மாதிரி புதர்களை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொம்பு தேன்கள் கட்டியிருக்கும், அதேமாதிரி மலந்தேனும் கட்டியிருக்கும்.
மலை நெல்லி கட்டியிருக்கும்.
ஒரு கால் மணி நேரம் ஆச்சு, நாங்கள் இன்னும் எதையுமே கண்டுபிடிக்கல. என்னது என்னது?
ஏ மலை தேன் கூடு
ஏய் பார்த்தீங்களா? நான் பார்த்தீங்களா டக்குன்னு எங்கே?
இங்கே பாருண்ணா, இங்கே நான் இங்கே ஒன்று இருக்கு மக்களே.
ஓ ஏய் ஏ ரெண்டு இருக்குங்க மக்களே. இதா தடி எடுத்துருவில்லதா அங்கே ஒன்று இருக்குது, தெரியாது.
நான் கண்டுபிடிச்சது.
நான் எடுத்துட்டு அப்போவே சொன்னேன், நான் வந்து போசி எடுத்துகிட்டு போகலான்னு.
நான் ரெண்டு கூடு கண்டுபிடிச்சிருக்கேன், அங்கே ஒன்று இங்கே ஒன்று.
போசி எடுத்துட்டு இதை பைக்குள்ள இது இருந்தால் எடுத்துகிட்டு பார்க்கலாம்.
சரி போச்சு பண்ணிருக்கோம்.
போசி எடுத்துகிட்டு போகலான்னு இங்கே வேண்டான்னு வந்துட்டாங்க.
என்ன வந்து எவனுக்கும் ஓசியெல்லாம் எவனுக்கும் ஓசிக்கெல்லாம் ஒரு பொட்டு தேன் இல்லை எவனுக்கும்.
இப்போ உள்ளே வந்ததுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கொம்பு தேன் வந்து பார்த்துட்டோம்.
ரெண்டு கூடு நான் கண்டுபிடிச்சேன்.
நீ கிழிச்ச மனோஜ் தான் ஃபஸ்ட்டு உள்ள வந்தா, மனோஜ் தான் அப்படின்னா தான் பார்த்தா ரெண்டு கூடு.
நான் வந்திருந்தேன்னா நானும் தான் சொல்லியிருப்பேன்.
நான் இந்த கூட்டம் பார்க்கவே இல்லை, இந்த கூட்டம் தான் பார்த்தேன் நான்.
அதான் நீ அதான் பார்த்த, நீ தான் இதை கண்டுபிடிச்ச.
நீ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீ ஒன்று கண்டுபிடிக்கலாமே.
நான் வீடு எடுக்கட்டுமா நம்ம?
நீ எங்கே எடுக்கிற
ஆ
வீடியோ வந்து எங்கே தேன் கூட பார்க்குறியோ அங்கே மட்டும் டப் பண்ணி எடுத்துக்கோ. சரி, ஃபர்ஸ்ட் நம்ம ரிஸ்கில் இருக்கிறது எடுக்கலாமா?
இது எதுவுமே ரிஸ்க் இல்லை.
உள்ள தேன் இருக்கு இதில், அது ரிஸ்க்கு. ரிஸ்க் அப்படின்னா உள்ள முள்ளுக்குள்ளே இருக்கிறது
இது கீழே இருந்தே வெட்டிக்கலாம்.
உள்ள முள்ளு மரம்.
கரெக்டாக.
ஆமாம், இழந்த முள்ளு மரம். சரி ஓகே, ஏதோ நெடுங்க, டக்குன்னு எடுங்க. இப்போ வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பாத்திரமும் விட்டு வந்தாச்சு, குண் தடியும் விட்டு வந்தாச்சுன்னு. இப்போ வந்து அண்ணன் போயிருக்கான். அண்ணன் வந்து எப்பயுமே வழித்தடத்தை மறந்துடும்னு சொல்லியிருக்கான்.
செம்மையா இருக்கு தேனு
நான் வந்து குக்குன்னு சவுண்டோட சொல்லியிருக்கேன். குக்குன்னு சவுண்டு பேரன்மை தான் இன்னைக்கு எங்களுக்கு.
மக்களே. நீங்க எல்லாம் கருவான மரத்தை வெட்டி தாக்கிறது தான்.
கேசவன் வந்து சாகசத்தில் இறங்கிட்டான். நான் வந்து தேன் கூட எடுக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கான். பார்க்கலாம். டக்குன்னு ஏறு, வீடு எல்லாம் ரொம்ப நேரம் ஓட ஓடாது. காலு கூட்டாத ஷார்ப்பாக இருக்குது கொடுவா, டக்குன்னு ஏறு.
எங்க ஏறுவா? ஏறு ஏறுனா
இதை எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம ஏதோ கூடு பார்க்கலாம், வேறு கூட அவன் வர வரன்னு பார்க்கலாம். கேசவன் முதல் முதல்ல ஒரு கொம்புத்தனை வெட்டி சாய்க்க போகிறான். எப்படி வெட்டி சாய்க்க போகிறான்? என்ன மேலே ஏறி தலைவல வெட்டுறா.
வாயில விட்டு நீ அங்கே நின்றுட்டு பேசிட்டு இருக்க.
அப்புறம் எங்களை மட்டும் சொல்கிற ஏடா, செஞ்சால் தானே தெரியும் அதனுடைய, அது என்னமோ சொல்லுவாங்களே, முட்டையிடுற கோழி தானே தெரியும் அதோட டேஷ் வலி. அது மாதிரி தான் இப்போ தெரியுதா மக்களே? அண்ணா வந்து வழி ஞாபகமாக வச்சு போசி எடுத்துகிட்டு வந்துட்டான். எங்களுக்கு வாட்டர் பாட்டிலு அப்புறம் இதெல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டான்.
எங்க அங்க போய்
அது வெட்டுறேன்னு வெட்டுறான், பார்க்கலாம்.
கிளைய மொத்தம்
ஒரு வழியாக கேசவன் போராடி, எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போராடிப்பான்.
இந்த
போராடி ஒரு கிளையை வெட்டிட்டான்.
எதுல மாட்டிருக்கு?
அது அதில் மாரில் மாட்டிக்குதுடா இதுடா. ஆ
ஆ அதில் மாட்டிருக்கேன்.
ஆ பெழுத்துவிடு. கீழே தான் இன்னொரு ஸ்டெப்பு இறங்க, நீயே வெட்டி முடிச்சிட்டியே. மனோஜ் வந்து தண்ணி வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ட்டு பாட்டில் பிடிச்சி அதை கொஞ்சம் குடிச்சிட்டு திரும்ப பா பாத்திரத்தில் இருக்கிறது இதில் மாத்திரான். அப்பயே பிரவீன் சொன்னான், பாட்டிலில் ஒரு தண்ணி கொண்டு போகலாம், போசி வந்து தேன் எடுக்கிறது மட்டும் சொன்னான். ஆனால் நம்ம ஆளுங்க எதுவும் கேட்காம போசியில் தண்ணி கொண்டு போகலாம், தேன் கூட கண்டுபிடிச்சிட்டு அப்புறமேட்டு வந்து குடிச்சிட்டு அப்புறம் அதில் தேன் போட்டுக்கலான்னாங்க. எல்லாம் வீணாக போச்சு. பூச்சிலாம் அதுக்குள்ளே வந்து ஒட்டிக்கிச்சு. நீயே குதிச்சுடா கேஷ்வா தொங்கிட்டு அதை பிடிச்சி தொங்குடா. ஏன்டா ஏ பூச்சிலாம் மேலே போதுற, ஏன்டா பயப்படுற இப்படி?
அடிச்சு
இதில் வேற நீ அந்த நாலு அடுக்கு மாடியில் போய் நீ மலந்தேன் கூட எடுக்கிறவன்.
அதெல்லாம் ஒரு மேட்ராண்ணா.
அட போய் இல்லடா கேசவா.
இழுத்தால கொட்டி போயிடுறேன், பேச்ச கேட்காதடா.
ஆ இருந்தா
நான் இது மாதிரி ஏகப்பட்ட கூட இங்கே எடுத்து அப்படிதான் பிஞ்சு கொட்டி போச்சிடலாம்.
ஆ பா பிஞ்சு கொட்டி போச்சு. டே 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 டே
நம்மளுக்கு முக்கியமானது அங்கே இருக்கு.
அதை வெட்டிக்கோ, கோம்பு வெட்டிக்கோ போ.
என்னண்ணா
தேசம் எடுத்தா மொதல் தடவை ஏறி வெட்டினா ஒரு சொட்டு இல்லை, இது குச்சி இல்லை.
ஒரு சொட்டு இருக்கு.
எங்கே காமி பார்க்கலாம், எங்கே இருக்குது?
ஆ இப்போதான் சாப்பிட்டேன்.
இங்கே இப்போ எனக்கு கண் காமி.
ஆ
அது சொட்டா தேன் இல்லை.
என்னது?
சரி சரி, ஒரு இருக்குது, ஒரு நாலு சொட்டு இருக்குது, இருக்குது இருக்குது.
சின்ன குச்சி ஒன்று கொடு.
ம் நல்லாயிருக்கு. தேன் பூச்சி கடிக்காது கடிக்காதுன்னாங்க. எங்கள் மனோஜ் மண்டை பாருங்க எத்தனை சுத்துன்னு. பி பீவியில் மட்டும் போ.
நான் இங்கே போனால் கூட்டிகிட்டு
மனோஜ் என் கிட்ட தெரியும் கடிச்சு பிடிச்சிடா என்ன? அங்கே அங்கேயே போ மனோஜ்.
போனா அந்த பக்கம் மனோஜ் நான் போலாம்.
ஆ நெத்திலே கடிச்சு பிடிச்சிடா.
இங்கே
தாக் நெத்திலே க கையில்.
அங்கேயே மாஞ்சி போகிற இந்த பக்கம்
மனோஜ் நீ அங்கேயே என்கிட்ட வராத. நான் சொன்ன மாதிரிங்களா இந்த ஏரியில் மலந்தேன் கூட இருந்து ஓடிடுச்சுங்க. ச்சே நீ கிழிச்ச, நான் தான் கண்டுபிடிச்சேன்.
நான் பார்த்தேன்
நீ இருக்கிற பாரு, நீ உள்ளே போகணுந்தா அங்கே பார்ப்புறீன்னு. ஆனால் பூச்சி ஓடிடுச்சு.
ஒரு கூடணும்னா நான் வெட்டிட்டு போன ஆர்வத்தில் போனேன்.
வருஷ இங்க என்னடா இருக்குது?
வெட்டி வெட்டி கூடு மட்டும் எடுத்துடா, வீடியோ போட்டுடலாம்.
இங்க பாருங்க, கூட்டம் எடுத்துட்டு வர கூட ரெட்டை அடுக்கா?
என்ன ரெட்டை அடுக்கு வச்சிருக்க மாட்டிருக்குது. ஆ
ஒரே அடுக்குதான் பிட்டா இருக்குது. இது கூட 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 அப்படி வா, அறுத்துட்டு வா உள்ள.
அப்படியே எடுத்துட்டு வா.
இன்னும் இதெல்லாம் வழி இல்லையே இதுல.
நீ தமிழ் ரெடி அளந்தேன் கூட.
என்ன பார்த்தீங்களா, மலைத்தேன் வந்து பெரிய உயரமான இடங்களை மட்டும் கட்டாதுங்க. இந்த மாதிரியான அடர்த்தியான முள் ஏரியாவில்
வந்து உயர உயரமான மலையில கட்டுங்க, உயர உயரமான மரத்துல கட்டுங்கன்னு போட்டிருக்கேன்.
இந்த மாதிரியான பாருங்க எவ்வளோ கீழே எங்களோட முட்டிக்கு கீழே இடுப்புக்கு கீழே கட்டியிருக்கு. ஆனால் இந்த மாதிரி புதரான ஏரியாவில் தான் கட்டும். நாங்கள் கெஸ் பண்ணி வந்தது கரெக்டான தேனீக்கள் வந்து ஓடிடுச்சு. பட் அதை நாங்கள் அதை ஆராய்ச்சி பண்ணாமல் நாங்கள் இங்கேருந்து போக மாட்டோம். எங்கள் அண்ணன் வந்து எனக்கோசரம் வழி பண்ணி விட்றான். நான் கிட்ட ஆ மலந்தேன் கூடா நீ விட்ற பாரு பீலா கொம்பு தேனா வரோம் வரோம் வரோம். இந்த புதல்ல ஏதாவது அதை அறுத்துடு மனோஜ்.
ஏற்கிறதா
ஆ அறுத்துடு. இங்கே பாருங்க, இதா இதாங்க பாருங்க எவ்வளோ கீழாப்புல கட்டியிருக்கு. கிரவுண்டுக்கும் அந்த தேன் கூடுக்கும் ஒன் ஃபீட் ஹைட்டு தான். அவ்வளோ கீழாப்புல கட்டியிருக்கு. மரத்தை போட்டு இருக்கிற
தண்ணியா
அப்போ பார்த்து நடக்கணும். புதாரில் பூச்சி கிளப்பி விட்டோம். வந்ததுக்கு ரெண்டு கொம்பு தேன் பார்த்துட்டோம், ஒரு மலந்தேன் எம்டி கூட வந்து பார்த்தாச்சு. இது வேக்ஸ் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அக்கா பாரம்பரிய அக்கா கேட்டாங்களா, கௌசல்யா அக்கா குடு மனோஜ் ரேட்டுக்கு தான் கேட்டாங்க. ஏடா கேசவா ரேட்டுக்குனாச்சும் கொடுத்துடலாம். இங்கே பாருங்க எம்டி கோம்பு. சரி போகலாம். கொம்பு தேனா மலந்தேனா? பாருங்க பாருங்க, இந்த மாதிரி ஏரியாவுக்கு வந்து எங்களுக்கு கொம்பு தேனா கிடைக்குதுங்க. ஆனால் ஒன் டைமில் வந்திருக்குமே நாங்கள். இங்கே இப்போ தேன் இல்லாத டைமுங்க இது.
தேன் கூடு ஓடி போச்சு.
அட தேன் கூடு இங்கே ஓடி போச்சு. ஆக்சுவலாக ஃபோனில் தெரியாது, இது அங்கே இருக்குது தெரியுதா?
இன்னொன்று ஓடி
ஒரு டார்க் ஸ்பாட்ஸ் அதோ அங்கே தான்.
தம்பி, இன்னொரு கூடு கூடு குட்டி கூடுனாண்ணா பிரவீனண்ணா துக்கடா கூடுண்ணா.
இன்னொரு கூட்டில் பூச்சி இருக்கா? இது பிடிச்சிக்கடா.
அது
அதான் பூனை பிடிக்குதுன்னு அதில் தேன் இருக்கு.
அது இருக்குமாண்ணா?
அங்கெல்லாம் தெண்டை நல்லா இருக்கிறாரு.
சரி எடு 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 எடு.
சரி தட்டி விடு.
பொதுவாக என்ன கொடு.
இல்லை போ, நீ போ மனோஜ். பூனை புடுக்கு தேன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது கொம்பு தேனை விட அது இன்னும் சின்னதாக கட்டியிருக்காங்க. அதுவும் இந்த பீ தான். அதாவது அது பேர் என்ன, அதுவுமே வந்துட்டு இந்த கொம்பு தேன் பூச்சி தான். ஆனால் சின்னூண்டு கட்டியிருக்குங்க. அங்கே தலைவலுக்கு அதெல்லாம் தெரியாது ஃபோனில். நான் கீழே இறக்கி காமிக்கிறேன். மேலே டாப்பில் இருக்கிறனால அண்ணன் வந்து ஏன் அப்புறம் என்ன குச்சை வச்சு வளைச்சிக்கிட்டு உடச்சிக்கிட்டு என்ன நீ ஏறணுமா?
கொஞ்சம் இப்படி வரும்.
பார்த்தீங்கன்னா அந்த பூனை புடுக்கு தேனுங்கிறத வந்து காமிக்கிற மாதிரி எவ்வளோ குட்டியான கூடுன்னு. இதோட நாங்கள் எடுக்கிறது இது மூணாவது கொம்பு தேன் கூடு. ஒரு சொட்டு தேன் இல்லை. ஏன் அப்படின்னா இது வந்து அன்சீசன் டைம். நேற்று ஒரு மலந்தேன் வீடியோ போட்டிருந்தேன், அதுலேயே தெரிஞ்சிருக்கும். அதை உடச்சிடு. ஏன் அப்படின்னா வேப்ப மரமும் பூ நின்றுச்சு, பாலை மரமும் பூ நின்றுச்சு, எல்லாமே மழை பெஞ்சு பூ பூத்து அடுத்து காய் தருணத்துக்கு வந்துருச்சு. அதனால தேன் இல்லை. இன்னும் வந்து ஒரு மாதம் கழிச்சு வந்தால் மட்டும் தான் தேன் கிடைக்கும். இப்போ பாருங்க, எங்கே கூட்ட காணோம். தேன் இருக்குதா? ஒரு சொட்டு இல்லை. இருக்குது இருக்குது இருக்குது. ஒரு வந்ததுக்கு ரெண்டு சொட்டு ஆகும்.
ஏ போலாம் வா.
எதுல என்னது? எனக்கு ரெண்டு சொட்டு கொடு.
ஆ தள்ளுவாங்க.
ஆ சொட்டு வேணாம், ஒன்று வேணாம் போ.
எனக்கு
வேணாம்.
தேன் எடுக்க வந்த இடத்துல வந்து இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே என்னை இங்கேயே விட்டு போயிட்டாங்க. ஸோ நான் ஒரு ஸ்பாட்டுக்கு வந்து இருக்கான்னு போய் பாட்டார் போகிறதுக்குள்ளே என்னை வந்து இங்கே விட்டு போயிட்டாங்க. எங்கே இருக்காங்கன்னு தெரில. ஸோ அங்கே நான் சொன்னேன், பட் என்னை விட்டு போயிட்டா கூட நான் வந்து சவுண்டு கொடுக்குறேன், நீங்களும் சவுண்டு கொடுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். பார்க்கலாம் நம்ம பசங்க வந்து எந்த அளவுக்கு நமக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்கன்னு. குக்கு ஆ கேட்குது கேட்குது. வழி எதுடா? ரோட்டுக்கா? வழி எங்கடா இருக்கு? வழி மேப் போட்டு வரதா? ஓகே, பசங்க வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. வரேன் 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 வரேன். ஸோ அவங்க கிட்ட போய் நம்ம வந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சந்தன மரம் பாருங்கள், ரெண்டு இருக்குது. ஸோ அதுவும் அதுவுமே சந்தன மரம். ஸோ பெரிய மரங்க, கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷத்து மரமாட்டிருக்கு. இங்கே இதுவுமே வளருது. ஏ தேன் கூட பார்த்துருக்கீங்க? ஏன்னா அதில் தானே வரேன். மக்கள் அங்கே இருக்காங்க, கண்டுபிடிச்சிட்டேன். நம்மளுடைய குக்கு சவுண்டுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. ஏன் இங்கெல்லாம் பார்க்கலையா? குக்கு நம்ம ஆளுங்க குக்குக்கு அப்படியே ஒரு டபுள் மீனிங் சவுண்டில் வந்து வேற மாதிரி போடுறாங்க. அது என்னன்றது நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க டேஷில். எதிரா எடுத்து இங்கே பாருங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி பொந்துல எல்லாம் சந்துலலாம் உட்காந்து தான் போகணும்.
கிளம்புச்சுன்னா அவ்வளோதான்.
இல்லைன்னா மேலெல்லாம் இடிக்குதுங்க. நான் உட்காந்துட்டு தான் போகிறேன், ஒன்றுமே பண்ண முடியல. அந்த மாதிரி ஏரியாவுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆ தொப்பி இல்லைன்னா மண்டை கீறி எடுத்துருக்க மாட்டேங்குது முள். மனோஜ் இன்னும் கொஞ்சம் இன்னும் முன்னாடி வந்து எந்திரிச்சுக்கோ, இல்லை மண்டையில் கீறிடும்.
இப்போ
இன்னும் முன்னாடி இன்னும் முன்னாடி இன்னும் முன்னாடி இன்னும் முன்னாடி வா. ஆ பெந்திரி. காட்டுக்குள்ளே பயணம் பண்ண ஆரம்பித்து ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த எம்டி மலைத்தேன் கூடும் ஒரு நாலு கொம்புத்தேன் கூடும் தான் எடுத்தோம். அந்த நாலு கொம்புத்தேன் கூடுலையுமே தேன் இல்லை.
எட்டு சொட்டு இருக்குதுங்க.
எட்டு சொட்டு இருந்துச்சா?
எட்டு லிட்டரு இந்த நாள் எட்டு சொட்டு இருக்கு.
நாங்கள் இன்னும் தொலைகிட்டே தான் இருக்கோம். ஆ
இப்போ கண்ணு
பெம்பிளைக்கு பெலாப்பே. இந்த அடர்ந்த கருவேலங்காட்டுக்குள்ளே நாங்கள் ஒரு தடி, குடிக்கிறதுக்கு ஒரு சொம்பு பாட்டில் தண்ணி, சூட்டு, தேன் மலந்தேன் இருந்தால் எடுக்கிறதுக்கு சேஃப்டிக்கு சூட்டு எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். ஆ இதில் ஒரு கொம்பு தேன் கூடு இருக்குது. இதோ பாருங்கள், இங்கே ரவுண்டாக பிளாக் டாட்டாக தெரியுது. அதுதான் நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அதை நம்ம எடுக்கல, இப்போ தெரியுமா இருங்க நல்லா. இதோ அதுதான் ஒரு கொம்பு தேன். இது வந்து அஞ்சாவது கொம்பு தேன். ஸோ இதை இன்றைக்கி எடுக்க வேண்டாம், ஏன்னா அன்சீசன்றனால நான் ஒரு ஒரு நாலு நாள் கழிச்சு வந்து பார்க்கலாங்கிற மாதிரி ஆனால் சொல்லியிருக்கான். பார்ப்போம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கொம்பு தேன் இருக்குங்க. ஒன்று ஓடி போச்சு. இங்கே தெரியுதா? இங்கே எல்லோ கலர் தெரியாது, ஓடி போச்சு. இன்னொன்று வந்து இதோ அங்கே தெரியுது பாருங்க, ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அது எங்கே என் விரல, இதோ அது அந்த பிளாக்காக தெரியுது பார்த்தீங்களா, அதுதான்.
அமுக்கிட்டான்டா.
ஆனால் அது பயங்கர ஆ
கரெக்டாக வீடியோ கவரேஜ் பண்ணு கரெக்டாக. எட்டரை எல்லாம் வீடு ஆகிட்டா இரு இரு தேன் இருக்குதா?
இல்லை தெரியும் தெரியும், வெட்டு வெட்டு. அங்கே இருக்குது. எப்படி எடுக்குன்னு தெரியல. முள்ளு காடுங்க. என் செப்பல்லாம் ஏறாத முள்ளு இல்லை, எல்லாம் ஏறி குத்துது நடக்கும்போது.
இல்லை மனோஜ், இது இந்த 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 இடத்துல மட்டும் அழுத்தி அப்படியே அதுக்குள்ளே அரைக்கி விட்டு.
பா, நாலு பேர் இந்த வெயிலில் நாக்க தொங்க போட்டு வந்ததுக்கு ஒரு கூடை எங்கே தெரியுமா கட்டியிருக்குது? அந்த முள்ளுக்குள்ளே அங்கே கட்டியிருக்குது. ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க, தெரியுதா? அங்கே கட்டியிருக்குது. அது எப்படி நாங்கள் எடுக்கிறது? எடுக்கக்கூடாதுன்னு அங்கே கொண்டு போய் வச்சு கட்டி வச்சிருக்கு. இது வந்து எட்டாவது கூடு. ஆனால் எதுவுமே இல்லையே, தேனுமில்ல எடுக்கிற மாதிரி டிஸ்டன்ஸ்லையும் இல்லையே.
இதை எடுத்துட்டா
அங்கே ஒரு சொரிநாய் ரொம்ப நேரமாக நம்மளை விட்டு தனியாக போயிட்டு குக்கு குக்கு குக்குன்னு சிக்னல் கொடுத்துட்டே இருக்கான். பார்ப்போம் இவன் பார்த்தா கூட எப்படி இருக்குதுன்னு. வெறுங்கூட்டை காமிக்கிறேன். ஆ டேய், தேன் கூடு எத்தனை கூடுறா? சரி ஓகே, குட் பாய். கேசம் ஒரு தேன் கூடு கண்டுபிடிச்சிக்கிறான். இது வந்து பத்தாவது தேன் கூடு இந்த காட்டுக்குள்ள. ஆனால் இந்த பத்து கூட்டில்
மக்களே, கஷ்டப்பட்டு நான் ரெண்டு மணி நேரம் கழிச்சு தொடங்கியிருக்கேன்.
ஆனால் நாங்கள் ஒரு கூட்டை கூட எடுக்கல. இந்த கூடு எங்கே இருக்குது? ஆ டேங்க அப்பா தான் இருங்க. இந்த என்னோட உள்ள அந்த விரலெல்லாம் உள்ளங்கைன்னு சொல்லுவோம்ல, அந்த உள்ளங்கை அளவுக்கு தான் வந்து பார்த்துருக்குற ஒரு கூடு. பார்க்கலாம், அதை எடுக்க முடியுதான்னு. இதுதான் வந்து அந்த பத்தாவது கூடு கேசம் கண்டுபிடிச்சது. ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இது பாருங்க, இது பூச்சி வலைக்கு விட்டு பார்த்தா ஒரு சொட்டு இல்லைங்க. பத்து கூடு பார்த்தாச்சு, பத்து கூடுலேயும் ஒரு சொட்டு இல்லை. ஸோ கிளம்ப வேண்டியதுதான். எனக்கு தெரிஞ்சு இந்த டன் கணக்கில் வந்து மலந்தேனாக இருக்கட்டும், கொம்பு தேனாக இருக்கட்டும், சரி ஓகே மலந்தேன் கூட விட்ருங்க. இந்த கொம்பு தேன்லாம் வந்துட்டு யார்கிட்டயும் நான் வியாபாரிட்ட கேட்டேன்னு வச்சுக்கோங்க, முப்பது கிலோ நாற்பது கிலோ தரங்க, அடையோடய தரங்க. இல்லை எங்கேருந்து எடுக்கிறாங்க எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இயற்கையில் புரியாத புதிர் நிறைய இருக்குது. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் எங்கே அவங்களுக்கு மட்டும் கிடைக்குதுன்னு தான் எனக்கு ஒரு பதிலே கிடைக்க மாட்டேங்குது. அதுக்காக தான் இன்றைக்கி நாங்கள் டே ஒதுக்கி காட்டுக்குள்ளே இவ்வளோ பெரிய காட்டுக்குள்ளே வந்திருக்கோம். முப்பது ஏக்கரை கொண்ட இந்த கருவேல காட்டுக்குள்ளே வந்திருக்கோம். சரி பார்ப்போம் எப்படி என்னன்ட்டு. காட்டுக்குள்ளே பூந்து பூந்து தொலைவி டயர்ட் ஆகிட்டாங்க. ஐயம்மா, பத்து ம கொம்பு தேன் கூடு பார்த்தோம், ஒரு இதில் கூட தேன் இல்லை. ஒரு எம்டி மலந்தேன் கூடு பார்த்தோம், அதில் ஒன்றும் இல்லை. ஏன்னா பார்த்தது எம்டியாக தான் பார்த்தோம். இதுதான் ஃபைனல். இதுக்கு மேலே எங்களுக்கு எனர்ஜி இல்லை. ஏன்னா எல்லாருமே பயங்கரமாக டயர்ட் ஆயாச்சு. இதில் போனால் அப்படியே வண்டி நிற்கிற இடத்துக்கே போயிடலாம். போயிட்டு அப்படியே வண்டி எடுத்து கிளம்ப வேண்டியதுதான். ஆ இந்த காடி நீ சுற்றுறியா? நீ எத்தனை தடவை சுற்றி இருக்கிற?
நான் எத்தனை டைம் சுற்றிருக்கேன். நான் வரேன், நான்
அப்படியா, சரி பார்ப்போம்.
நான் வழி காட்டுறேன், நான்
காட்டு காட்டு காட்டு. ரொம்ப நாளாக வந்துட்டு ட்ரெக்கிங் போகணும், ஏதாவது மலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருந்தோம். ட்ரெக்கிங் போகல. இன்னைக்கு வந்து மலந்தேனும் கொம்புத்தேனும் எடுக்க வந்த இடத்துல எதுவுமே கிடைக்கல. இதை வந்து தேன் கிடைக்காதனால நாங்கள் ட்ரெக்கிங்கை மாற்றி ட்ரெக்கிங் ஒரு வழியாக முடிச்சிட்டோம். அத்தாடி ஒரு ட்ரெக்கிங் முடிச்சாச்சு.
நஷ்டமோ நஷ்டம்.
இத்துடன் வீடியோ முடித்துக் கொள்கிறோம். பாய்.
பாய்.